நல்லா பாருங்க. ஐயா என் வாய கலட்டாயாவோ. என்னது என்ன சொல்றாங்க? அம்மா என்ன பார்த்தா நீ அமைதியா ஆவன, ஏசப்பா பாத்துனுக்கிறாருமா.
வாய்.
என்ன சொன்ன?
அல்லேலூயா.
ஏசப்பா பாத்துனுக்கிறாருமா, என்ன பார்த்தா நீ அமைதியாகிற, இதெல்லாம் ஏசப்பா பாத்துனுக்கிறாரு.
ஆமென். ஆமென்.
நான் உன்ன உனக்கு வந்து எப்படி இன்னொரு நாளைக்கு வந்து ஜெபம் பண்ண முடியும் உங்ககிட்ட வந்து?
அல்லேலூயா.
அவங்க பார்த்துட்டு என் வாயை கலட்டாயாவோ, நான் பேசாத இருந்தேன், நான் பேசும்போது இப்ப அமைதியாகிறா பாரியா. ஆமா, உன் பேச வைப்பான் பிசாசு.
அல்லேலூயா.
உன்னை பேச வச்சுட்டு இந்த வாயின் வார்த்தையினாலே தேவன் கோபம் கொள்ளும்படி வைப்பான். அது அமைதியாயிடும்.
ஆமென்.
இப்போ எல்லாத்தையும் பண்ணி விட்டு அதே என்ன ஆயிடும்?
அல்லேலூயா. அமைதியா.
அது அமைதியாயிடும். நீ பாட்டுன்னு டென்ஷன் ஆகி அதை ஆகி இதாகி வார்த்தையை விட்டுட்டு தேவன் வாயினால வார்த்தையினால கோபம் கொண்டார்.
அல்லேலூயா.
எவ்வளவு அவ சகிக்கணும். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தமக்காக வாக்கு தத்தம் பண்ணின ஜீவகிரீடத்தை பெறுவான்.
ஆமென்.
அப்படியே பார்த்துட்டு என்ன பார்த்து அப்படியே அழ வர ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னேம்மா, நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளு, அவர் மன்னிக்கிறது.
அல்லேலூயா. ஆமென்.
இவ்வளோ ஜனத்து முன்பதாக சாட்சி கட்டிடுச்சுமா. என்ன சொன்ன?
ஆமென்.
சாட்சிக்கு ஏசப்பா பிள்ளைங்க.
சாட்சி மிக முக்கியமா. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது சாட்சி மிக முக்கியம்.
சாட்சி.
இது சாட்சிகள் தியானமா இருக்கிறபடியால் எனக்கு போதித்த அநேகரை பார்க்கிறோம் நான் அறிவுள்ளவனா இருக்கிறேன்.
ஆமென்.
என்னது?
ஹல்லேலூயா.
சாட்சி மிக முக்கியம். சாட்சி இல்லைன்னா எல்லாமே ஆவிக்குரிய ஜீவிதத்துல போச்சு.
இல்லை.
அப்படி இருக்கும்போது அப்போ வாய் வார்த்தை எனக்குள்ள இருக்குதாப்பா, அதுக்குள்ள கெட்ட வார்த்தைலாம் கலந்து வருது. என்ன வருது?
கெட்ட வார்த்தை.
கெட்ட வார்த்தை கூட வந்துடும், கலரி விட்டுருவாங்க வாயை. ஜாகிரதையா இருக்கும், பேய் வேலை அது. என்ன வேலை? கெட்ட வார்த்தை ஒன்று உன் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதுவே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்.
ஆமென்.
எப்படி பேசணுமா?
ஆமென்.
கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசணுமா?
பிரயோஜனம் உண்டாகும்படி. ஆமென்.
கிறிஸ்தவ வாழ்க்கை அதுதான்.
ஆமென்.
அப்படிதான் ஆசீர்வதிக்க போறாங்க ஆண்டவர். இப்போ உங்களை ஆண்டவரே ஒருவேளை என்ன மன்னிங்கப்பா, என்ன மன்னிங்கப்பா, நான் பேசி இருக்கிறேன்னா என்ன மன்னிங்கப்பா.
ஆமென். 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 ஆமென்.
மன்னிக்கிறவர் ஆண்டவர்.
ஸ்தோத்திரம்.
என்னது? இது பாருங்க, ஆண்டவர் வந்து மன்னித்து மறக்கிறவர்.
மன்னிக்கிறேன். ஆமென்.
பிசாசு வந்து குற்றங்களை சொல்லி சொல்லி காட்டினே இருப்பான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
நான் ஒரு இடத்துல ஜெபம் பண்ண போகும்போது ரெண்டு பேரை சந்திச்சேன். ரெண்டு பேருக்கு பிரச்சனை. அல்லேலூயா. அவர் வந்து சொல்லுங்க, அவர் குற்றத்தை இவர் சொல்றாரு, இவர் குற்றத்தை
அவர் சொன்னார்.
மாறி மாறி சொல்லிக்கினே இருக்கிறாங்க. ஐயா இந்த தப்பு அவங்க பண்ணியிருக்கிறாங்க, அவரு மாடா அவர் இந்த தப்பு பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் தனித்தனியா கூப்பிட்டு நீங்க ஆனா அந்த தப்பு பண்ணினே இருக்காதீங்க, ஏசாமி ஏத்துக்குனப்ப விட்டுருங்கன்ட்டேன். என்னது? ஒருத்தர் தப்பு சொல்றாங்கன்னா அதை போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லாதீங்க.
ஆமென்.
அதை சொல்லாத நீங்க அமைதியா இருந்து ஜெபம் பண்ணுங்க. அது என்கிட்ட சொல்றது போல எல்லார்கிட்டையும் சொல்லாதீங்க.
ஆமென்.
நான் ஜெபம் பண்றேன், ஓகே. இப்போ நீ அவன் பரிசுத்தமாயி அவன் எல்லாத்தையும் மன்னித்து ஆண்டவரே நான் மன்னிங்கப்பான்னு முழங்கால முடக்கி ஜெபம் பண்ணி என்னை மன்னிங்கப்பான்னு சொல்லிட்டு அவன் பரிசுத்தமாயிடுவான். சொல்லினே இருக்கிறீங்க பாருங்க, நீங்க பரிசுத்தமாக முடியாது.
ஆமென். அல்லேலூயா.
சொல்லினே இருக்கிறீங்க பாருங்க, நீங்க பரிசுத்தமாகவே முடியாது. மற்றவங்களை குறித்து அவன் சூப்பர் ஆயிடுவான், ஐயோ அப்படின்னா அப்படின்னா அப்புறம் எப்படி ஆயிட்டான் சொல்லக்கூடாது. அவன் அப்படிதான், அப்ப ஆண்டவர் அவனை கொண்டு போறாரு.
அல்லேலூயா.
தேவன் பரிசுத்தமாக்கினதை நீ அசுத்தம் என்று எண்ணாதே. அல்லேலூயா.
Hallelujah.
தேவன் மேல் குற்றம் சுமத்துகிறவன், அதாவது தேவன் அவனை பரிசுத்தமாக்கி இருக்கிறார், தேவன் அவனை தெரிந்து கொண்டு இருக்கிறார். தேவன் தெரிந்து கொண்டவன் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? அவன் விழுந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்?
எழுந்திருக்கும்.
எழுந்திருப்பாயா?
ஆமென்.
விழுந்தாலும் எழுந்திருப்பான்.
எழுந்திருக்கும்.
ஆண்டவர் அவனை எழுப்புவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா?
ஹalleluya. ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா?
ஆமென்.
எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மீட்கப்பட்ட கழுவப்பட்ட தேவ ஜனமே,
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Amen.
குற்றத்தை மூடு, சிநேகத்தை நாடு, கேட்டதை சொல்லாத, அது பிராண சிநேகிதனும் பிரித்திருக்கும்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
வேதம் தெளிவா சொல்லுது. என்ன மூடணுமா?
ஆமென்.
அப்ப என் வார்த்தை மன்னிங்கப்பா, நீங்க ஆசீர்வதிக்க போறீங்க.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் உங்களை, அதனாலதான் நான் சொல்றேன்.
ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென். என்னம்மா தூங்குறீங்களா இல்ல கேக்குறீங்களா?
Hallelujah.
ஆனா யாருக்குமே தூக்கம் கண்டிப்பா வரவே கூடாது. கர்த்தருடைய
ஆமென்.
Hallelujah.
வார்த்தை அந்த தம்பி பிரசங்கம் பண்ணும் போதே, அதாவது ஆராதனை பண்ணும் போதே தேவ பிரசன்னம் இறங்குச்சு. அல்லேலூயா.
Amen.
எத்தனை பேர் உண உணர்ந்தீங்க?
Hallelujah.
நான் உணர்ந்தேன். ஆமென்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, அழகா நம்ம வார்த்தையில தான் ஆசீர்வாதம் இருக்குது. ஒரு வாய் வார்த்தையில தான் சாபம் இருக்குது. நான் பேசும்போது எப்படி பேசணுமா, முப்பத்தி ரெண்டு இருபது வாசித்து பாருங்க யோபுல, அவர்கள் ஆறுதல் அடையும்படி நான் பேசுவேன் அப்படின்னு.
ஆமென்.